வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே குமார் அவங்க சித்தி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா நம்ம அரசியை கூட்டி போனால் தான் முடியும். அதுபோக எங்கள் குடும்பம் வந்து தலை நிமிரணும், அந்த பாண்டியன் குடும்பம் அசிங்கப்பட்டு நொந்து நூலாகி டங்குவார் பிய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அரசியை வந்து தூக்கணும். தூக்கி மாலை மட்டும் மாற்றிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கல்யாணம் ஆகிட்டு இனிமே வந்து நீ ஊருக்கு போனால் நல்லா இருக்காது, நம்ம தனியாக வீடு பார்த்து வேறு பக்கம் இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் சமாளித்து எங்கேயாவது இருந்துட்டு அதுக்கப்புறம் பேசி ஊருக்கு போனோம்னா அந்த குடும்பமே தலை தொங்கிரும். அதுக்கப்புறம் அப்பா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து உள்ளே சேர்த்துப்பார், அரசியும் மன்னிச்சு ஏற்றுப்பார். அப்புறம் சொல்லித்தானே நம்ம பண்ணோம். ஆனால் என்ன பெரியப்பா ரொம்ப கொஞ்சம் சீன் போடுவார், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிறாரு ஃபோனில். அரசி தங்கியிருக்க ஊருக்கு வந்தாச்சு. சரியா, அவங்க இங்கே கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்காங்க. எப்படி நான் பார்த்துருவேன், பார்த்துட்டு பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அங்கே அரசி தங்கியிருக்க அந்த வீட்டையும் ஒரு வழியாக கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சிட்டு அங்கேயே வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ தான் நினைக்காரு, இங்கே ராஜி வந்திருக்கா, மீனா வந்திருக்கா, எங்கள் அத்தைக்காரியும் வந்திருக்காவா, அது வேறு மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம வந்து இப்போ இங்கே நின்றோம்னா சரி வராது அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிறாங்க. டேய் நம்ம கூட படித்த பையன் இங்கே ஒருத்தன் இருக்கான்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் இருக்கான், அவன் வீட்டுக்கு அட்ரஸ் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அவன் குமார் வா குமார், ஏ குமார் ஏதோ கல்யாணம் வைக்கணும்னு கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஒரு பிள்ளைய லவ் பண்ணேன், எங்கள் சொந்தக்கார பிள்ளை தான், எங்கள் அத்தை மக தான். ஆனால் அவங்கள வீட்டில் எனக்கு பொண்ணு கொடுக்க விருப்பம் இல்லை, அவள் இந்த ஊருக்கு வந்திருக்கா, என்னையே கூப்பிட வர சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி மாற்றி சொல்லிடுறாங்க. அப்படியா, சரி சரி ரெண்டு பேரும் விருப்பப்பட்டால் பண்ணிக்க வேண்டியதானே அப்படிங்கும்போது, நண்பா நானே பார்த்துக்கிறேன், ஹெல்ப் பண்ணும்போது இந்த வீடு தங்கிறதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணு அப்படிங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா தங்கு, நான் கோயிலுக்கு போகிறேன் வரையா அப்படிங்கிறாங்க. அப்படியா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே அரசி எங்கே நிற்கிறாளான்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது அங்கே ராஜி மேடையில் ஆடிட்டுருக்காங்க. இவ எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் மேடையில் வந்து ஆடிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் கேட்குறாங்க. இங்கே என்னங்க நடக்குது அப்படிங்கும்போது கோயில் திருவிழாவை முன்னிட்டு நடனம் போட்டி வச்சுருக்காங்க. எல்லா பக்கத்துலேருந்து வந்தும் கலந்துக்கிறாங்க. இந்த மேலே ஆடிக்கிட்டு இருக்கல ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை ஃபைனல் வரைக்கும் வந்துடுச்சு. இந்த பொண்ணுக்கும் பொண்ணுக்கும் இன்னொரு பையனுக்கும் தான் போட்டியாக இருக்குது. ஆனால் இந்த பிள்ளை வந்து இப்போவுமே அந்த போட்டியில் தோற்றாலும் பைக்கு கிடச்சிரும். ஆனால் இதில் ஜெயிச்சிட்டுனா அந்த பிள்ளைக்கு மொதல் பரிசு கார் கிடச்சிரும் அப்படிங்கிறாங்க. இங்கே ராஜி வந்து எப்படியாவது தோற்கணும், நம்ம தோற்றுட்டா நம்மளுக்கு பைக் கிடைக்கும், பைக் கிடச்சா நம்ம கதிர்ட்ட கொண்டு கொடுக்கலாம், அவன் நான் சைக்கிளில் போயிட்டுருக்கான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சி தோக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்ருக்காங்க. அப்போது அது எல்லாருக்குமே பயங்கரமாக பிடிச்சி போகுது. அதை பார்த்த நடுவர்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருது. ராஜி அந்த ஆட்டத்தை முடித்து கீழே இறங்கிடுறாங்க. அப்புறம் ராஜிக்கு அப்புறம் இன்னொரு பையன் ஆட போகிறாப்புல. அவருக்கு டவார்னு கால் வழுக்கி விழுந்துடுறாரு. விழுந்தோடனே ஜட்ஜஸ் வந்து அவங்களுக்கு மார்க் போட முடியல. ஏன்னா ராஜி அதை விட சூப்பராக ஆடியிருக்காங்க. உடனே நாங்கள் பரிசு அறிவிக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. முதல் பரிசு அப்படிங்கும்போது ராஜி முழிக்காங்க. அந்த பையனுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சாமியை வேண்டுதாங்க. இங்கே தான் ராஜி சூப்பராக ஆடியிருக்காங்களே, அந்த பையன் தான் ஒரு ஸ்டெப் வைக்கிறதுக்கு முன்னாடியே கீழே விழுந்துட்டாப்புலையா. அப்போ ராஜிக்கு முதல் பரிசு அறிவிக்காங்க. கார் அப்படிங்கும்போது இவங்க பயங்கர சந்தோஷம். யாருக்கு? கோமதிக்கு. நம்ம சொன்ன மாதிரியே மருமக காரை ஜெயிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லி அண்ணி வாழ்த்துக்கள் அண்ணி அப்படிங்கிறாங்க. மீனா வந்து ராஜி முகத்தை பார்க்காங்க. ராஜி முகம் ரொம்பவே வாடலாக இருக்குது. ஏன் ராஜி ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது, இல்லைக்கா அவருக்காக நான் பைக்கு ஜெயிக்கலான்னு பார்த்தேன், பைக்கு கிடைக்கலையே அப்படிங்கும்போது, ராஜி இந்த காரை வச்சு நீ பத்து பைக் வாங்கலாம், ஒரு பைக்கு ஒரு லட்சம்னா இது எவ்வளோ, பத்து லட்ச ரூபா தெரியுமில்ல அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா பைக்குன்னா அவர் வாங்கிக்குவார் அப்படிங்கிறாங்க. உன் வீட்டுக்காரு இப்போ வாடகைக்கு கார் ஓட்டுதான், இப்போ நீ இதை கொண்டு கொடுத்தா அவன் சொந்த கார் ஓட்டுவான்ல, அது போக பைக்கு நீ வாங்கி கொடுத்தன்னா அவன் வந்து வெயிலே தான் லாந்துவான், இந்த காரை கொண்டு நீ கொடுக்கும்போது அவன் இணல்லே லாந்துவான்ல அப்படிங்கும்போது ஆமாக்கா ஆமாக்கா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. உடனே மேடைக்கு ராஜு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு காரை பரிசாக சாவியை கொடுத்துட்றாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, பரிசு வாங்கியாச்சு, இந்த கார் ஓட்ட ராஜிக்கு தெரியுமா அப்படிங்கும்போது, என்னத்த சொல்கிறீங்க, நான் காரை சூப்பராக ஓட்டுவேன், அது போக ஓட்டுறதுக்கு பேப்பர்லேருந்து எல்லாமே வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே காரில் ஏறி அங்கே போகிறாங்க. அப்போ குமார் பிளான் பண்ணுறாரு, இன்றைக்கி நைட்டு எப்படியாவது அரசியை தூக்கிட வேண்டியதான், அவங்க நாளைக்கு திருவிழா முடிஞ்சு ஊருக்கு போயிடுவாங்க, அங்கே போனால் வேலைக்காவது அந்த வீட்டில் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, நம்ம சித்திக்கிட்ட சொன்ன மாதிரி நம்ம இங்கே தூக்கிட்டு கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்காரு குமார். எல்லோரும் தூங்கினபடி நைஸாக ரா எந்தெந்த ரூமில் யார் இருக்கான்னு நைட்டுக்கானு பார்க்காரு, லைட் அடித்து பார்க்காரு. அப்போ அரசி இருக்கிற ரூமுக்கு கரெக்டாக போயிரு அரசியை வந்து தூக்குதாரு. அரசி வந்து சத்தம் போடுதாங்க. சத்தம் போடோன்னே எல்லோரும் சவுண்டு கேட்டு ஓடி வராங்க. அங்கே பார்த்தா குமார், டேய் விட்றா விட்றான்னு வந்து கோமதி சொல்கிறாங்க. விட மாட்டேன் அப்படின்ட்டு இருக்கும்போது தோசைக்கல் தோசைக்கல் எடுத்து மீனா வந்து ஒரே போடாக போட்டுருதாங்க குமாரை. அரசி வாழ்க்கையை நீ வம்பாக்க பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு டாவார்னு பார்க்காரு. குமாருக்கு ஒன்றும் ஓடலை, அவர் மூச்சு பேச்சு இல்லை. ஏக்கா குமாருக்கு மூச்சு இல்லைக்கா அப்படிங்கும்போது இவங்களுக்கு என்ன செய்யணுன்னே தெரில. அப்போ தான் வந்து மீனா சொல்கிறாங்க, பக்கத்தில் ஏதாவது ஆஸ்பத்திரி இருக்கான்னு பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக கார் வாங்கின அந்த காரில் குமாரை தூக்கி போட்டு நைட்டுக்கானு போகிறாங்க. அப்போ பார்க்காங்க, ஏக்கா மூச்சு இருக்குது அப்படின்ட்டு சொல்லுதாங்க. யார்?
அரசி மீனாட்ட என்ன அக்கான்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. பதட்டம் தான் அப்படிங்கிறாங்க. நேராக ஒரு ஆஸ்பத்திரியில் போய் சேர்க்காங்க. சேர்த்துட்டு அங்கேருந்து நர்ஸ் எல்லாத்தையும் பார்க்க சொல்லுதாங்க. அப்போது அவருக்கு மூச்சு பேச்சு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. அங்கே எல்லாம் இது பண்ணிவிட்டு அப்போ குமார் கூட இருக்க யாராவது வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியிலேருந்து அவங்க வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க. உங்கள் பையன் எங்கேயோ கீழே விழுந்து கிடந்தாங்கண்ணா, ரோட்டில் வந்தவங்க வந்து சேர்த்தாங்க, நீங்கள் சீக்கிரம் வாங்க, ஃபீஸும் கட்டலை அப்படிங்கிறாங்க. அந்த ஆள் குமார் வீட்டிலேருந்து பரபரப்பாக கிளம்பி வராங்க. எல்லாருமே கிளம்பி வந்துடுறாங்க. இவன் எதுக்கு இந்த ஊருக்கு வந்தான், இங்கே வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்னடா ஆச்சு ஏதாச்சு அப்படிங்கும்போது ஒன்றுமில்ல அப்படிங்கும்போது அவங்க அப்பா என்னடா நடந்துச்சு உள்ளதை சொல்லு அப்படிங்கும்போது, எப்பா சித்தி தான் சொன்னாங்க இந்த ஊரில் தான் அரசி இருக்கா, அவளை வந்து நீ வந்து கல்யாணம் முடிக்கணும்னா நீ அங்கே போ, இல்லைன்னா அந்த பையனுக்கு பேசின மாதிரியே கல்யாணம் முடிச்சு வச்சுருவா, உனக்கு நடக்காது அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்கும்போது டேய் அப்போ என்னடா பண்ண அப்படிங்கும்போது அந்த அரசியை தான்பா தூக்கிறதுக்கு வீட்டுக்குள்ளே போனேன், அப்படி இருக்கும்போது அந்த மீனா தான்பா தோசைக்கல்லை வச்சு என் மண்டையில் இப்படி ஒரு வாங்கு வாங்கிட்டா அப்படிங்கும்போது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு டேய் அந்த மீனா விடக்கூடாதா அப்படிங்கும்போது இல்லைப்பா இப்போ அரசிக்கு நாளை கழிச்சு கல்யாணம்பா அப்படிங்கிறாங்க. அங்கே அரசிக்கு தடப்படலாம் கல்யாணம் ஆகிடுது. இங்கே ராஜி அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கேட்டு மீனாட்ட சொல்லியாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தான் பண்ணணும்னு அவன் சொல்ல போகிறதில்ல, அப்படி சொன்னாலும் நம்ம பார்த்துக்கலாங்க்கா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து முத்துவேல்கிட்ட வந்து சக்திவேல் சொல்கிறாங்க, அண்ணே எப்படியாவது காரணமே பாண்டிய மருமக இவ தான் மீனா தான், விடவே கூடாது அப்படிங்கிறாங்க. என்னடா நடந்துச்சு அப்படிங்கும்போது அண்ணே அதெல்லாம் பிறகு சொல்கிறேனே வாங்கண்ணே ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனில் போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க. இந்த மாதிரி என் பையன் எப்படியாவது காரணம் அந்த மீனா தான், மீனா மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்ட்டு. அங்கே கல்யாணம் நடந்துட்டு கிடக்கு. இங்கே அங்கே கல்யாணம் நடந்து விசேஷ வீடு அந்த விருந்துலாம் நடந்துகிட்ருக்கு. அப்போ போலீஸ் அதிகாரிகள்லாம் வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாங்க, என்ன சார் வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது உங்கள் மருமக மீனாவை வந்து பிடிச்சிட்டு போக வந்திருக்கோம் அப்படிங்கும்போது என்ன சார் சொல்கிறீங்க, அவளும் ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கா, நீங்கள் என்ன இப்படி பிடிக்கிறீங்க அப்படிங்கும்போது யாராக இருந்தா என்னங்க, குமாருங்கிற பையனை வந்து வெளு வெளுன்னு வெளுத்துருக்காங்க தோசைக்கல்லை வச்சு, அவன் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கான், அதனால் வந்து நாங்கள் என்ன செய்யணுமோ செய்ய தானே செய்யணும் அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் ரொம்ப ஷாக் ஆகிறாரு. இனி என்ன நடக்கும், இந்த மீனாவை மீட்கிறதுக்கு பாண்டியன் குடும்பத்துலேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.